தென்னகத்து இசைத்தாய் என போற்றப்படும் காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழாவை முன்னிட்டு மாங்கனி திருவிழாவின் கலை நிகழ்ச்சிகளானது காரைக்கால் அம்மையார் மணிமண்டபத்தில் நடந்து வருகின்றது. இதில் ஏராளமான கலைஞர்கள் கலந்து கொண்டு தென்னகத்து இசைத்தாயான அம்மையாருக்கு புகழாஞ்சலி செலுத்தும் வகையில் கலை நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். காரைக்கால் அம்மையார் மணிமண்டபத்தில் நடைபெற்று வரும் கலை நிகழ்ச்சியில் திருநள்ளாறு கலைமாமணி Dr.உத்திராதேவிவிட்டல் அவர்களின் வீணை இசை மற்றும் கர்நாடக இசை நிகழ்ச்சியானது நடைபெற்றது. ராகம் தாளம் பல்லவி பயிற்றகத்தின் ஆசிரியருமான உத்ராதேவி விட்டல் அவர்களுடைய வீணை இசை நிகழ்ச்சியினை ஏராளமான பொதுமக்கள் மற்றும் ரசிகர்கள் கண்டுகளித்தனர். 17ஆம் நூற்றாண்டில் தஞ்சையை ஆண்ட ரகுநாத மன்னரின் ஆட்சி காலத்தில் வீணை இசை மிகவும் பிரபலமடைஞ்சிருக்கு. நரம்பு இசைக்கருவியான இந்த வீணை பலாமரத்தில் செய்யப்படுவது. இந்தியாவின் பழமையான இசைக்கருவியான வீணை தஞ்சாவூரில் செய்யப்படுவது கூடுதல் தகவல்களாக இருக்கின்றது. வீணை இசையை தான் கற்றது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் கற்பித்து வருகிறார் வீணை இசையில் முனைவர் பட்டம் பெற்ற கலைமாமணி உத்ராதேவி விட்டல் அவர்கள். இந்திய இசையின் பல நுட்பங்களையும் தத்துவங்களையும் இந்த இசைக்கருவிகள் மூலம் தெளிவாக வெளிப்படுத்தலாம் என்று சொல்லக்கூடிய உத்ராதேவி விட்டல் அவர்கள் ராகம் தாளம் பல்லவி பயிற்றகத்தின் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இசையாகட்டும் எந்த ஒரு கலையாக இருக்கட்டும், ஆண்கள் மட்டுமே கோலோச்சிய காலகட்டத்தில் வீணை தனம்மாள் என்ற பெண்மணி வீணையினுடைய இசையை மீட்டு அத்தனை ரசிகர்களையும் கவர்ந்தார் என்று சொன்னால் மிகையாகாது. அவரை பற்றிய ஒரு செய்தி என்னென்னா, அவர் கடைசி காலகட்டத்தில் படுத்த படுக்கையாக அப்படியே இருக்கிறாங்க. அப்போ அவருடைய பேரன்கள், கொள்ளு பேரன்கள், பாலசரஸ்வதி அவங்கெல்லாம் இந்த கொள்ளு பேத்திகள் கூட என்று சொல்வார்கள். எல்லாரும் சுற்றி உட்கார்ந்துருக்காங்க. வீணை இசையை மீட்டுக்கிட்டே இருக்காங்களாம். ஏனென்று சொன்னால் அவருடைய உயிர் பிரியும் போது அந்த இசையை கேட்டுக்கொண்டே பிரிய வேண்டும் என்று. உயிர் போகலை. என்னன்னு பார்த்தா அங்கே வந்திருந்த ஒருத்தர் என்ன பண்ணார், அவங்க கைக்கு பக்கத்தில் கொண்டு அந்த வீணையை கொண்டு வச்சாங்களாம். அந்த வீணையினுடைய நரம்புகளை தொட்டவுடன் வீணை தனம்மாள் அவர்களுடைய அந்த ஆத்மாவானது பரமனின் பதத்திலே தஞ்சமடைந்தது. அப்படி என்றால் எவ்வாறு அந்த வீணையை அவர் நேசித்திருக்கின்றார் என்பதற்கு வீணை தனம்மாள் அவர்கள் ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஏனென்று சொன்னால், ஆண்கள் கோலோச்சிய காலகட்டத்தில் பெண்ணாலும் சாதிக்க முடியும் என்று வீணையில் சாதித்தவர்தான் வீணை தனம்மாள். அதே போலதான் திருநள்ளாறு கலைமாமணி உத்ராதேவி விட்டல் அவர்களும். ராகம் தாளம் பல்லவி பயிற்றகத்தின் ஆசிரியராக பணியாற்றி வருகின்ற டாக்டர் உத்ராதேவி விட்டல் அவர்களுக்கு இன்னிசை குயில் என்ற விருதினை 2005ஆம் ஆண்டும், 2008ஆம் ஆண்டு கானவாணி என்ற விருதினையும், 2014ஆம் ஆண்டு புதுவை அரசின் கலைமாமணி விருது என எண்ணற்ற விருதுகளை பெற்றவர்தான் திருநள்ளாறு உத்ராதேவி விட்டல் அவர்கள். வீணை இசையிலும் கர்நாடக இசையிலும் கைத்தேர்ந்த இவர் ராகம் தாளம் பல்லவி மூலம் மாணவர்களுக்கு பயிற்சியினை மேற்கொண்டு வருகின்றார். இன்றளவும் இசைக்காகவும் அந்த கலைமகள் பெற்றெடுத்த திருமகளாகவே காட்சி தருகின்றார் திருநள்ளாறு கலைமாமணி டாக்டர் உத்ராதேவி விட்டல் அவர்கள். காற்றின் மொழியில் காண கிடைப்பது இசை. இசைக்கும் மொழிக்கும் பேதமில்லை என்று சொல்வார்கள். வீணை பண்டைய கால கருவியாக இருந்தாலும் அதிலிருந்து பிறக்கும் இசை என்றுமே புதியதுதான். அந்த புதிய இசைக்கு சொந்தக்காரர் தான் திருநள்ளாறு கலைமாமணி டாக்டர் உத்ராதேவி விட்டல் அவர்கள்.